இவர் 200 கோடியை விட்டுட்டு மயிரை புடுங்க வர்றாரு. ஏன் நீ வந்து அதோட அதிகமாக சம்பாதிக்க தான் சார் வர்ற? செங்கோட்டை வந்தாலும் சரி, ராக் போர்ட் வந்தாலும் சரி, இது சீமானுடைய புல்லட் ட்ரெயின், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சீமான் ஒரு ஆள் தான் தமிழனுக்காக இருக்கா சார். சீமான் இல்லைனாக்க தமிழ் தேசியம் அழிஞ்சு தமிழுக்கு பாதுகாப்பு இல்லை சார். களத்தில் இல்லைன்னு நீ சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நீ எப்போ வந்த? உன் அப்பா வந்து சிங்களன். நீ சினிமா துறை தமிழ்நாட்டில் வந்து எங்களுடைய பணத்துக்கு நீ பெரிய நீ நம்ம மன்னர் குடும்பமா? நீ என்ன பெரிய அரசியல்வாதியா? உனக்கு என்ன அரசியலை பற்றி தெரியும்? நீ யாருனாச்சும் பேசு. நீ சீமானை பற்றி உனக்கு ஏதாவது இருக்கா? சரி, நீ ஈரோடு போனீல, ஈரோடு வரலாறு தெரியுமா? ஈரோடு என்னன்னாக்க பெரிய தொழிற்கூடங்கள், நூற்பாலைகள், புரியுங்களா? டெக்ஸ்டைல் எல்லாம் குலோஸ் ஆயிடுச்சு, எல்லாம் வடநாட்டுக்காரன் வந்துட்டான். மயிறு நீ அதை கேட்க வேண்டியதானையா? நீ போய் நின்னுக்கிட்டு களத்துல இல்லை குளத்துல இல்லைனாக்கா நீ எப்படி சொல்லலாம்? உனக்கு யார் நிற்கிறா? இனிமே வந்து சீமானை டச் பண்ணாத, புரியுதா? களத்தில் நாங்கள் 31 லட்சம் ஓட்டு எப்படியா போட்டுச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக? நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், 39 மாவட்டத்தையும் கட்டமைப்பு இருக்குது. சீமானுக்கு கட்டமைப்பு இருக்குது, கொடி பிடிக்க ஆள் இருக்குது, 12,000 சொச்சம் ஊராட்சி இருக்குது, அங்கங்கே கிளைகள் இருக்குது, கொடி பிடிக்க ஆள் இருக்கா? உனக்கு எவனா இருக்கானா? குடிகாரனு, மரத்தில் ஏறவனு, போலீஸை கடிக்கிறவனு, நீ என்ன ரைட்ஸில் இருக்கு? உனக்கு கட்சியை பற்றி பேசுகிற, நீ தமிழ் தேசியத்தை வந்து பேசுகிற, நீ என்ன பொதுச் செயலாளர்? ஓ விஜய் நடிச்சத 50 ரூபாய் டிக்கெட்டை 500 ரூபாய்க்கு வித்தியா இல்லையா? என்ன உனக்கு 30 வருஷம் கஷ்டப்பட்டியா? நீ கொள்ளையர் சம்பாரிச்சு வச்சிருக்கியா? நீ எம்ஜிஆரை பற்றி படம் போடாத. எம்ஜிஆர் வந்து சோத்து கஷ்டப்பட்டவர். அவர் பயன்படுத்தின காரு வில்லியர்ஸ் காரு 65,000 தான். நீ இன்னைக்கு வர்ற காரு ஆடி புரியுங்களா? இன்னைக்கு நீ விளம்பரத்துக்கு வர்ற 50 கோடி, 200 கோடியில் பிளைட் வச்சிருக்க. எவன் காசு? தமிழ் மக்களை ஏமாற்றி நீ ஊடகம் மூலியமாக நடிகர் வேஷத்தில் நீ வந்திருக்க. நீ எம்ஜிஆர் வாழ்க்கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லாத. 1977 1969 பார்மலானு சொல்லாத. உன்னை அடித்து துரத்தப்படும். நீ தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர். அரசியலுக்கு விஜய்க்கு சம்பந்தம் இல்லை. உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஒன்றும் இல்லை. கரூரில் வந்து ஒரு மீட்டிங் போட்டார், 42 பேர் இறந்தாங்க, புரியுதுங்களா? நீ அந்த இடத்துல ஒருத்தன் கேட்குறான் யூடியூப்காரன், நீ இந்த மாதிரி இறந்துட்டாங்க, இன்னைக்கு என்ன பதில மயிரை பிடிங்கி நீ ஓடிட்டல, பிளேட் ஏற்றிட்டல, நீ என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, நீ நல்ல மனுஷன், தமிழ்நாடுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அந்த உயிருக்கு நீ பணம் நீ உடனே அங்கே ரூமை போட்டு ரெண்டாம் தலை நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி பல ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, நான் ஸ்பாட்டில் இருக்கேன், நீங்கள் போய் எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், என்ன பிரச்சனை பேசுவோம் அப்படின்னு நீ முயற்சி எடுக்கான். நீ செத்தவன முடியாண்ட, நீ நல்லவனா? நீ உன் வீட்டுக்கு வர சொல்லி பணத்தை யார் பணத்தை கொடுத்த 20 லட்சம் ரூபா தமிழ்நாட்டு மக்களுடைய பணம். நீ வந்து பணத்தை வச்சு ஏதாவது சாதிக்க நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, புரியுதா? உனக்கு அரசியல் பின்புலம் இல்லை. நீ இந்த பசங்க எங்கள் தமிழ் மக்கள்லாம் எல்லாத்தையும் குடிக்க அடிமை ஆகிட்டு எல்லாரும் பின்னால் இருக்கிறாங்க. நல்லவனா இருந்தானா சார், களத்தில் இல்லை குளத்துல இல்லை இலவுள்ளன்னு சொல்கிறோம்ல, அது இவனுக்கு தான் போகிறது. இலவுல நீ வீட்டிலே நின்றுக்கணும். உன்னை என்ன வெட்டி கொள்வாங்களா? உன்னைய கொள்ளுவாங்க இல்லையா? நீ வந்து அந்த இடத்த சூஸ் பண்ணிடல. நகராட்சி ஆணையர் இடம் கொடுக்குறாரு, நீ போய் ரெண்டாம் கட்ட தலையெல்லாம் பார்க்குறீங்கள, இந்த கூட்டத்தில் இந்த ரோட்டில் இவ்வளோ பேர் தான் தங்கலாம் அப்படின்னு நீ ஒரு முடிவு சொல்லிட்டு இல்லை இடம் வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிடுங்க. 42 பேரை செத்தது இல்லாமல் அந்த தூத்துக்குடி அம்மையாரை நீ வண்டியை ஏற்ற சொல்லியிருக்க. என்ன தைரியம் உனக்கு? நீ ஆட்சி அமைச்சிருவியா? எல்லாத்துலையும் ஊழல் சார். சார் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பணம் வாங்குறான் சார். அவனுக்கு எது சார் கட்சி? அவனுக்கு காசு வேணும் சார். நின்றுருங்க. அந்த அம்மையார் போராட்டம் பண்ணது தலைமை கழகத்தில்.
ஹலோ, தலைமை கழகத்தில் போராட்டம் பண்ணுது. சரியான ஆளாக இருந்தால் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பரிகாரம் பண்ணணும். இவன் புஷியானது திருட்டுத்தனமாக கொல்லப்பனால் ஓடுறான். விஜய் என்ன பண்ணுறாருன்னா நிர்மல்குமாரை கூப்பிட்டு அந்த அம்மாவை காம்ப்ரமைஸ் பண்ணு அப்படின்னு பேச வச்சு தப்பிச்சு போகிற. நீ என்ன மனுஷன், உன்னை எப்படி நம்புறது? சாதாரண ஒரு பெண்மணியை நீ சம உருவம்னு சொல்லி எதிராக சம உருவங்கிற இங்கே வந்து பாரியா உள்ள. சார், நாங்கள் சீமான் இயக்கத்தில் பாருங்கள், 117 பெண்கள், 117 ஆண்கள். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் கண்டிப்பாக. தமிழர் தேசியத்தை பாதுகாப்போம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எவன் அதிகார வரம்புல சம்பாரிச்சானோ நீர்நிலைகளை எல்லாத்தையும் நாங்கள் வந்து பறிச்சிருவோம் சார். இப்போ கூப்பிடுங்க சீமானை, 10 பேர் இருந்தாலும் வருவாப்புல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஸ்பாட்டில் வந்துட்டு வீட்டை அடிக்கிறியா சீமானுக்கு ஃபோன் பண்ணு, உடனே ஸ்பாட்டில் வந்துட்டு விஜய் நீ மயிரில் வருவியா, உனக்கு தகுதி இருக்கா, உன்னா நீ வந்து நின்று பேசுவியா, உனக்கு அதை டேலண்ட். ஒரு பொண்ணையே சரி பண்ணலை சார். ஒரு பொண்ணு எதிர்மறையாக காரை நிப்பாடுது. அப்போ அந்த பெண்ணுக்கு எவ்வளோ இதாக இருந்திருக்கும், மன உளைச்சலாக இருந்திருக்கும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, நமக்கு பொறுப்பு கொடுக்கலையே, இவன்ட்டே காசு வாங்கிட்டு பொறுப்பு போடுறாங்களே அப்படின்ற ஆதங்கத்தில் தில்லான பொம்பளை சார், தில்லான ஆளு சார். அந்த அம்மா சாதாரண ஆள் கிடையாது. உன் வண்டியை நிப்பாடுச்சா இல்லையா, நீ நல்ல மனுஷனா இறங்கி என்ன கோரிக்கை, உங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்த பொறுப்பு போட்டு தரேன் மாநிலத்திலேயோ இல்லை அங்கேயே ஒரு 6 மாவட்டம் இருக்குது சார் தூத்துக்குடியில், அதில் ஒரு மாவட்டத்தை நான் உனக்கு போடுறேன், நீங்கள் சந்தோஷமாக போங்க அப்படி சொல்லலாம்ல. இந்த அம்மா இப்போ மாத்திரையை குடிச்சிட்டு சாவுக்கு யார் காரணம், ஏதாச்சும் ஒன்று ஆகி போச்சுனாக நீ தானே பொறுப்பு. அது டுஸ் பண்ணி போட்டுருச்சு. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இவங்க வரிசையாக சார். இவங்க வந்து இவங்க கட்சி இனிமே எங்கெங்கே பிரச்சனை தான் சார் இருக்கும். இங்கே நான் நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலர் படுத்தா தான் பொறுப்பு தருவாங்கிறான், காசு கொடுத்தா தான் பொறுப்பு தரும். அங்கே மதுரையில் ஒரே பிரச்சனை. இவங்களுக்கு கட்சிக்கு சமூக சேவைக்கு எந்த இதுக்கும் வந்து ஆளே கிடையாது. இவங்க சம்பாதிக்கணும், ராயால வாழணும். இவர் 200 கோடியை விட்டுட்டு மயிரை பிடுங்க வர்றாரு. ஏன் நீ வந்து அதோட அதிகமாக சம்பாதிக்க தான் சார் வர்ற, சம்பாதிக்கவே நீ வர்ற, நீ நல்ல மனுஷனா, நீ அதெல்லாம் பேசக்கூடாது. நீ சினிமாவோட ஓடி போயிரு.
சப்போஸ் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிட்டா தமிழ்நாடு எப்படி இருக்கும்?
அவன் ஆகவே மாட்டான் சார். ஒரு சீட்டு ஜெயிக்கிறானான்னு பாருங்க, எப்படி ஆகாப்ல. என்ன பண்டம் மனசுக்கு செங்கோட்டையன் வந்து 2000 கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கான், புரியுதுங்களா? அவன் நாஞ்சில் சம்பத் திருட்டு பையன். அவன் ஃபஸ்ட்டு டிஎம்கேல இருந்தான். ரெண்டாவது யார்கிட்ட இருந்தானாக்கா வைகோ பாலசாமிகிட்ட இருந்தான் நாஞ்சில் சம்பத்து, புரியுதுங்களா? அடுத்தது வந்து ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு இந்த ஒரு எம்எல்ஏ இது எம்பிபிஎஸ் டாக்டர் சீட்டு, ஒரு இன்னோவா காரு, நீ கட்சிக்கு பேச்சாளர்னு சொல்லுச்சு. முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் இந்த அம்மையார் செத்துச்சு. இவன் நேராக சசிகலா விட போனான். அதுக்கப்புறம் வாழ் உரிமை கிடையாது, சோத்துக்கு வழி இல்லை. நேராக இன்னைக்கு ஆதவர்சானா இருக்கான் பாரு, ஆதவர்சான் லாட்டரிக்கு பிறந்தவன், அவனுக்கு உனக்கு கட்சி இருக்கா? ஆதவர்சான் பிரசிடண்ட்டில் எங்கே இருந்த நீ வந்து திராவிட முன்னேற்றத்தில் சபரிவாசனோட இருந்தாலும், நீ வந்து இவரோட திருமாவளவனோட இருந்தாலும், உன்னுடைய குலத்தொழில் என்ன? லாட்ரி விற்கிறது. உன் மாமனார் வந்து 1988 பர்மாவில இருந்து தமிழ்நாட்டில் 13 வயசுல லாட்ரிக்கு வந்தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி சொத்து இருக்கு. இப்போ எல்லாமே ஆதவ சேனலாக போயிருச்சு. அவனுக்கு குணாதிசயம் என்ன? அவன் சமூக ஆர்வலராக இருப்பானா? சில மக்களுக்கு சேவை செய்வானா? எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இப்போ பணமெல்லாம் இவன் கொடுக்குறது இல்லை சார். விஜய் எல்லாமே ஆதவ அர்ஜுனா தான் பண்ணுறாப்புல. அவன் பூர்வீகம், அவன் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான், நாளைக்கு ஆதவ அர்ஜுனா கட்சியை கைப்பற்றிடுவான். நீ செங்கோட்டைனா செங்கோட்டை வந்தாலும் சரி, ராக் போர்ட் வந்தாலும் சரி, இது இப்போ சீமானுடைய புல்லட் ட்ரெயின். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் பக்கத்துலேயே இருப்போம். நாங்கள் வெளியில் சந்தர்ப்பம் வரும்போது
ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு வர போறாராம்.
யாரோட
விஜய் கூட ஓபிஎஸ் வந்து கூட்டணி.
சார் நல்லா கேளுங்க. இதே ஓபிஎஸ் பற்றி சொல்கிறேன். தென் மாவட்டத்தில் 3 முறை ஒரு இருந்தாலும் இவருடைய சொத்து மதிப்பு அவனை காட்ட சொல்லுங்க. செங்கோட்டை சொத்து மதிப்பை காட்ட சொல்லுங்க. இவங்க எல்லாம் கொள்ளை அடிச்சு எம்ஜிஆர் பேரை சொல்லி, இந்த அம்மையார் பேரை சொல்லி பலாயிரம் கோடி கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க சார்.
இவங்க தான் வந்து ஊழல் அழிக்க போறாங்களா?
நாங்கள் யாரும் அடிக்க மாட்டான். ஊழலை பண்ணுற திருட்டு பையல கொள்ளை அடித்தவனை கூட கூட்டாளியை நீ வச்சிருக்க. நீ எப்படி பண்ணுவ? நீ உனக்கு தில்லு இருந்தா என்ன ஒரு விரல் சொல்லியில் திட்டான். நீ தனியாக நீ இண்டிவிஜுவல்னு உன்னுடைய கொள்கையை நீ ஃபாலோ பண்ணணும். உனக்கு நாலேஜ் இல்லை, அரசியல் பின்புலம் விளையாட தெரியாம தானே நீ செங்கோட்டையனை கூட்டியாந்த, ஆதவர்சனை கூட்டியாந்த, நிர்மா இவனை நாஞ்சில் சம்பத்தா கூட்டியாந்த. இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறது சார்? ஏற்கனவே அந்த கட்சியில் சம்பாதிச்சவன் சார். செங்கோட்டையனுக்கு 2000 கோடி சொத்து இருக்குது, புரியுங்களா? மாற்று கருத்து கிடையாது. நான் ஓபிஎஸ்ஸை பற்றியெல்லாம் நம்ம எல்லாரும் பண முதலைகள், நாடு சரியில்லை, மத்திய அரசு சரியில்லை,
விஜய் வந்து துண்டுச்சீட்டு இல்லாம பேசவே மாட்டாரு. அது.
A4 சீட்டெல்லாம் பேச முடியாது. இந்த என்னங்க சார், சாதாரண நான் தொண்டேன், 3 மணி நேரம் பேசுவேன். 3 மணி நேரம் தமிழ்நாடு அரசியல், இந்தியன் அரசியலே பேசுவேன். அந்த அந்த நாலேஜினால கஷ்டப்பட்டு வந்தேன். நீ என்ன பண்ண போகிற? ஸோ உன் நாலேஜே கிடையாது. நீ வந்து மக்களை நம்பி சார், மக்கள்லாம் தமிழர்கள் சார், ஒன்றும் விவரம் தெரியாது சார். ஏன்னாக்க சினிமா துறையை நம்பி தான் இன்றைக்கி இதே மாதிரி ரஜினி வந்து 16 வயசில் 500 ரூபா தான் பாரதி ராஜா கொடுத்தாப்புல. இன்றைக்கி 4000 கோடி சொத்து வச்சுருக்காப்புல. தமிழ் மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா சொல்லுங்க பார்ப்போம். இவங்கெல்லாம் சார், இந்திரே வந்தது, சந்திரே வந்தது, இந்த சினிமாங்கிறது வேறு. என்டிஆர் வந்தது, எம்ஜிஆர் வந்தது, அதெல்லாம் வேறு. எம்ஜிஆர்னாக்கா இன்னைக்கு கஷ்டப்பட ஒரு சொத்தே கிடையாது. 87 இறக்குறாரு, அவர் 10 பைசா சொத்து கிடையாது, புரியுங்களா? அதனால எம்ஜிஆர் கொள்கை நீ போடாத, அண்ணாதுரையை போடாத, எல்லாம் நாங்கள் சீமான் ஒரு ஆள் தான் தமிழனுக்காக இருக்கார் சார். சீமான் இல்லைனாக்க தமிழ் தேசியம் அழிஞ்சு தமிழுக்கு பாதுகாப்பு இல்லை சார்.